இப்போதான் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கா, குழந்தைய பார்த்துப்பனா நான் என்ன பார்த்துப்பனா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கா, இல்லை என்னை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு டைம் இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கா? இந்த வீடியோவில் இப்போதான் வந்து குழந்தை பிறந்த தாய்மார்கள் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எவ்வளோ பண்ணணும் அப்படின்றத கிளியராக வந்து ஒரு போஸ்ட்பார்ட்டம் சப்ளிமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேன். இது உங்கள் Dr. Subaashine, Swasi diabetes natural hospital, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து குழந்தை பிறக்குது அப்படின்னா நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் the care வந்து அந்த குழந்தை பக்கம் தான் போகுதே தவிர அந்த தாய்மார்கள், அதாவது அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற லேடிஸ் சைடு வந்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைய பார்த்துக்கிற அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த குழந்தை பெற்றெடுத்தவங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னமும் பல ஊர்களில் வந்து அது கம்மியாக தான் இருக்கு. அப்போ அது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கும் போது அப்படிதான் நம்ம வந்து அதுல வந்து அதை நோக்கியும் பயணம் செய்ய முடியும். இப்போ அந்த குழந்தைய வந்து ஃபர்ஸ்ட் பெத்தெடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம குழந்தைய வந்து ஒரு பூச்சி போட்டு வராம, அதுக்கு ஒரு ஜுரம் வராம, இல்லை அதுக்கு ஒரு சளி பிடிக்காம பண்ண வேண்டிய எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ற மாதிரி அந்த அம்மாவுக்கும் வந்து இது எதுவுமே வந்து நடக்காம அந்த அம்மாவும் அந்த குழந்தை பிறக்கும் போது திரும்ப வந்து ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு தாயும் அது கூடவே வந்து சேர்த்து தான் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாசம் 10 மாசம் அந்த குழந்தைய சுமந்து வெளியில எடுத்ததுக்கு அப்புறமா என்ன ஆயிடும் பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து டிப்ளீட் ஆயிடும். ஒரு எனர்ஜி இருக்காது அவங்களுக்கு, வந்து அந்த எம்டினஸ் வந்து ஃபீல் ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஹோல் பாடி வந்து சிஸ்டமே வந்து ட்ராப் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கரெக்டாக வந்து ஒரு 45 நாள், அதாவது குழந்தை பிறந்ததுல இருந்து 42ல இருந்து 48 நாள் வரைக்கும் இருக்கிற அந்த ரொம்ப முக்கியமான ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 45 நாள் அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்றதுலதான் அவங்க 45 வயசு வரைக்கும் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இப்போ இந்த 45 நாள் நான் முக்கியம்னு சொல்றேன்ல, இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த தாய்மாருக்கு ஃபுல்லாவே வந்து அந்த உடம்பு வீக்காக இருக்கும். ஒரு விஷயம், அவங்களோட ரத்தப்போக்கு போயிருக்கும், அதனால ரத்தம் அதிகமாக குறைஞ்சிருக்கும். அப்போ அதுலேயும் நம்ம கவனம் செலுத்துற மாதிரி இருக்கும். எனர்ஜி வந்து டோட்டலாக ட்ராப் ஆயிருக்கும். ஸோ திரும்ப வந்து அவங்களோட செல்கள் அந்த ஆர்கன்ஸ்லாம் வந்து பிளேஸ் ஆகிற விதம் வந்து மாறி இருக்கும். ஸோ அதையுமே வந்து நம்ம நார்மல் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்குமே வந்து கவனம் அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த 45 நாள்ல என்னெல்லாம் பண்ணலாம், என்ன மாதிரி உணவு எடுக்கணும், என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை எவ்வளோ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றது தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொன்ன மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு 7 நாள் வந்து அவங்க ரொம்ப வந்து டயர்டாக இருப்பாங்க அப்படின்றதுனால பெருசாக வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக படியான ஆகாரம் எதுவும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. எப்பவுமே வந்து ஒரு லேசாக அது சீக்கிரமாக செரிக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அந்த 7 நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டயர்டாக இருக்கிறதுனால பெருசாக வேலைகள் எதுவும் வந்து செய்யாமல் தவிர்க்கிறதும் நல்லதுதான். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ ஆயுர்வேதமாகட்டும் சித்தாகட்டும் நம்ம 3 தோஷங்கள் சொல்லுவோம், வாதம், பித்தம், கஃபம். இப்போ இந்த பிரசவிச்ச பெண்களுக்கு என்ன அப்படின்னா வாதம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் வர்றதா இருக்கட்டும், இல்லைன்னா டயர்ட்னஸாக இருக்கட்டும், வீக்னஸாக இருக்கட்டும், அந்த ஒரு இடுப்பை சுற்றி இருக்கிற இடுப்பு எலும்புகளாக இருக்கட்டும், இல்லை அந்த ஆர்கன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து டோட்டலாக வந்து ட்ராப் அவுட் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி அதாச்சும் அதை திரும்ப அதோட பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு முக்கியமான விஷயங்கள்ல முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் மசாஜ். எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் கழிச்சு தான் நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த 7 நாள் வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நம்ம இன்டர்னலாக தான் நம்ம வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி லைட்டான சில ஃபுட்ஸ் வந்து கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த வந்து ஒரு எனர்ஜியை வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடணும். அந்த லைட்டான நம்ம கஞ்சி ஏதாச்சும் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஆட் பண்ணி நம்ம அந்த கஞ்சி கொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அந்த ஜீரண மண்டலம் வந்து டெவலப் ஆயிட்டு வரும். ஒன்ஸ் அந்த ஜீரண மண்டலம் டெவலப் ஆயிட்டு வருது அப்படின்னா அந்த 7 நாள்ல வந்து ஓரளவுக்கு அவங்களோட அந்த எனர்ஜி லெவலை பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர முடியிறப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து தைல அபியங்கம் பண்ணலாம். அபியங்கம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு எண்ணெய் அப்ளிகேஷன் பண்ணலாம். ஒரு ஹோல் பாடிக்கு வந்து நம்ம அவங்களுக்கு எண்ணெய் தடவி விட்டு ஒரு குளிப்பாட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாதத்தன்மை வந்து அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். என்ன மாதிரி எண்ணெய்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரண நல்லெண்ணெயுமே யூஸ் பண்ணலாம். இல்லை இதுக்குன்னே சில தைலங்கள் ஆயுர்வேதத்திலையும் சித்தத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இலுப்ப எண்ணெய் எடுத்துக்கலாம். இலுப்ப எண்ணெயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பலா தைலம் அப்படின்ற ஒரு எண்ணெய் ஆயுர்வேத கடைகளில் கிடைக்கும். தன்வந்திர தைலம் அப்படின்றதும் ஆயுர்வேத கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வெது வெதுப்பாக சூடாக்கிட்டு நீங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக வந்து தடவி விடலாம். தடவி விட்டு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அவங்க உடம்புல இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க போய் ஒரு வெது வெதுப்பான தண்ணியில குளிக்கலாம். அந்த தண்ணியிலுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த உடம்பு சூடு குறையறதுக்கு வெட்டி வேரை வந்து நைட்டே வந்து வெட்டி வேரை போட்டு வச்சிடலாம். இல்லை வந்து சில ரோஜா இதழ்களை போட்டு வச்சு அதை சோக் பண்ணி விட்டுடலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு ரிஃப்ரெஷிங்காக வந்து இருக்கும். ஸோ இந்த 2 விஷயத்த ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவும் அவங்களுக்கு அந்த வாதத்தன்மையை வந்து நம்ம குறைச்சிட்டு வரலாம். அடுத்து அவங்களுக்கு போஷக்கான ஆகாரம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை அரிசி, வெள்ளை சர்க்கரை இது எல்லாத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு பதில் நம்ம நாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அரிசிகள்ல ஒரு கஞ்சி பண்றதோ இல்லை ஒரு புட்டு பண்றதோ இல்லைன்னா வந்து நமக்கு சிறுதானியங்கள் சொல்லக்கூடிய இந்த மில்லட்ஸை யூஸ் பண்ணியுமே நம்ம வந்து அவங்களுக்கு கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். இல்லை அதுவே வந்து ஒரு சாதமாகவும் கொடுக்கலாம். அது கூட வந்து சேர்த்து நம்ம காய்கறிகள் நிறைய கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த காய்கறிகள் ஒரு சூப் கண்டிப்பா இருக்கணும். அந்த சூப் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப வந்து எண்ணெய் இல்லாம ஒரு திட்டமான ஒரு காரத்தன்மையோட கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ ஆயில் மசாஜ் பண்றது சொல்லியாச்சு. அதே மாதிரி குளியலுக்கு நம்ம வெட்டி வேறு, ரோஜா இதழ்கள், அதுக்கப்புறமா நொச்சிலைகள் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு தண்ணியா இருக்கலாம், இல்லை அதுல போட்டு ஊற வச்சு தண்ணியெல்லாம் சொல்லியாச்சு இல்லையா. இப்போ அவங்க சாப்பாட்டுல என்ன மாதிரியான இருக்கலாம், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பாட்டுல கண்டிப்பா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா கருப்புளுந்து கண்டிப்பா இருக்கணும், வெந்தயம் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இந்த சுக்கு மல்லி காஃபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சுக்கும் திப்பலி காஃபியாகவும் கொடுக்கலாம். காஃபினா பால் சேர்க்காம வெறும் சுக்கு பொடியும் அந்த மல்லி விதைகளை மட்டுமே சேர்த்து கொதிக்க வச்சு கொடுக்கலாம். சுக்கும் திப்பலியுமே கொடுக்கலாம். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து அவங்களுக்கு காலையில ஒரு வேளை அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த ஜீரண மண்டலம் சரியாகிறதா இருக்கட்டும், இல்லை கர்ப்பப்பை சுருங்குறது, கர்ப்பப்பை வந்து நார்மல் கொண்டு வர்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம், சதாவரின்னு சொல்லுவோம். அதுவுமே ஏதோ ஒரு வகையில வந்து அது சூர்ணமாவோ இல்லை வந்து லேகியமாவோ ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்க எடுத்துக்கிறது நல்லது. காலப்போக்கில் அந்த டயர்ட்னஸாக இருக்கட்டும், இல்லை அந்த மூட் ஸ்விங்ஸ் அடிக்கடி வந்துட்டு போகும். நம்ம யூஸ்வலாக என்ன சொல்லுவோம்னா போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த மாதிரி விஷயங்கள் வராமல் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு தூபம் போடுறது. இப்போ வந்து நம்ம நார்மலான ஹெர்ப்ஸை வச்சு தூபம் போடலாம். அது கூடவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அஸ்வகந்தா சூர்ணம் எடுத்துக்கலாம், இல்லை அஸ்வகந்தா லேகியம் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது பூண்டுமே சேர்த்துக்கணும். பூண்டு, வெந்தயம் இதெல்லாமே வந்து ஃபுட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஓவராலாக அவங்க பாடிக்கு அவங்களோட ஜீரண மண்டலம், அவங்களோட இழந்த ரத்தம் அதெல்லாம் திரும்ப கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுமே வந்து நல்லபடியாக இருக்கும். என்னென்னலாம் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக புளிப்புத்தன்மை இருக்கிறது, தயிர், குளிர்தன்மை இருக்கிற எல்லா உணவுகளையுமே வந்து சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கணும். முக்கியமாக ஸ்பைசியாக எதுவுமே எடுத்துக்கூடாது. வெளியில வந்து வாங்கி சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டு அந்த முதல் 7 நாள் வந்து எப்பயுமே வந்து ஒரு தின் குரூவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து அந்த லேசான கஞ்சி வகைகள் தான் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் 7ல இருந்து ஒரு 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் அந்த திணை வகைகள் அந்த மாதிரி கேவுரு அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த மாடிஃபை பண்ணி கொஞ்சம் சாலிடுக்கு நம்ம கொண்டு வரலாம். அதுக்கப்புறமா ஒரு 30 நாளைக்கு மேலதான் இந்த கீரை வகைகள் அதெல்லாமே வந்து நம்ம சேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போகும்போது தான் அவங்களோட ஜீரண மண்டலம் பொறுமையாக ஏற ஏற தான் அவங்களோட பாடியில எனர்ஜி வந்து கரெக்டாக ரீஸ்டோர் ஆகிட்டு வரும். ப்ளஸ் நம்ம எக்ஸ்டர்னலாக சொன்ன மாதிரி இந்த ஆயில் மசாஜ், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த குளியலுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இன்டர்னலாக போன் ஸ்ட்ரென்தன் ஆகும். யூஸ்வலாக நம்ம வந்து நம்மளோட நாட்டில் தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அந்த மருந்து குழம்பு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த மருந்து குழம்புல என்னெல்லாம் இருக்கும்னா இந்த பூண்டு, ஜீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் சேர்த்து வந்து போட்டு ஒரு குழம்பு மாதிரி ரெடி பண்ணி அதை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மருந்து குழம்புமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஒரு 30 நாள் அதுக்கு தேர்னதுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக வந்து நார்மலான சாப்பாடு, நார்மலான லைஃப் ஸ்டைலுக்கு அது ஒரு 30 நாள் தாண்டினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் மிதமாக வந்து எக்ஸசைஸ் அப்படின்றது லைட்டான யோகாவாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் தூரம் நடக்கிறதா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இந்த 45 நாள் எடுத்துக்கிற கேர் வந்து உங்களுக்கு 45 வயசு ஆகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வந்து இடுப்பு எலும்பு சம்மந்தப்பட்ட வலிகள் வராமல், இல்லைன்னா யூஸ்வலாகவே வந்து ஒரு ப்ரெக்னன்சி டைம்ல கரெக்டாக வந்து அந்த கேர் எடுத்துக்காத பெண்களுக்கு அந்த 45, 40, 50 வயசு ஆகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா, அதாவது மென்சஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் உடனே வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு எலும்பு வந்து வலிக்கிறது, இல்லைன்னா இடுப்பு எலும்பு வந்து தேஞ்சு போகிறது, அதுக்கப்புறமா வந்து யூட்ரஸ் வந்து இறங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் யூஸ்வலாக வந்து நடக்கும். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து பிரசவிச்ச உடனே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இடுப்பை வந்து சுற்றி நம்ம டைட்டாக கட்டி வைக்கிறது. இது எதுக்கு அப்படின்னா ஆல்ரெடி உள்ள இருந்த ஒரு விஷயம் நம்ம வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்பேஸ் எம்டியாக இருக்கும் போது அந்த காற்று உள்ளே சேரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம டைட்டாக பைண்ட் பண்ணி வைக்கும் போது அந்த ஆர்கன்ஸை திரும்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடுப்பு எலும்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு லட்டு மாதிரி, அதாச்சும் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கு லட்டு ஃபார்ம் கரெக்டாக இருக்கும், இனிப்பு தன்மையும் சேர்த்து விட்ட மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கருப்புளுந்து எடுத்துக்கோங்க. கருப்புளுந்து எடுத்துட்டு ஒரு கப் அளவு கருப்புளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து வானலை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா அதை அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அது கூட கொஞ்சம் முந்திரி அதுவுமே வந்து வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, இல்லை சீவி கூட வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய்யே பனங்கற்கண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சு கொடுக்கும் போதும் டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்க இடுப்பு எலும்புக்கு வந்து பலத்தை கொடுக்கும். இடுப்பு எலும்புன்னு மட்டும் இல்லாமல் ஓவராலாக வந்து எல்லா போன்ஸுக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்தனிங்காக இருக்கும். ஃப்யூச்சரில் இந்த தேய்மானத்துலேருந்து அவங்க வந்து விடுபடுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கரெக்டாக இந்த 45 டேஸ் என்ன பண்ணணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 45 டேஸில் அதுக்கு மேலே கூட ஆரோக்கியமாக இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த கண்டிஷனில் இருக்கவங்க ஒரு 3 கஷாயம் முக்கியமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூஸ்வலாக சில பேருக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா டயபெட்டிக் கண்டிஷன்ஸும் டெவலப் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸில் இருக்க பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னா சிறுகுறிஞ்சான் கஷாயம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சிறுகுறிஞ்சான் பொடி கிடைக்கும், அது ஒரு பொடி எடுத்துக்கிட்டு கூடவே வந்து ஒரு சுக்கு பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 100 ml தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் சுண்டினதுக்கப்புறம் ஒரு 50 ml வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வரலாம். இல்லைன்னா அந்த ஆயில் தேய்ச்சிட்டு உட்காருறீங்க இல்லையா, அந்த டைமில் அதை எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு வந்து அந்த டயபெட்டிஸ் லெவலை வந்து நார்மல் பண்ணி கொடுக்கறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து பால் சரியாக சுரக்க மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸ் இருக்க பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜீரக கஷாயம் எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஜீரகம் கொஞ்சோண்டு சுக்கு கொஞ்சோண்டு மிளகு அதை போட்டு வந்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னா, இல்லை மிளகுக்கு பதில் பூண்டும் மாற்றிக்கலாம். மூணு போட்டு கொதிக்க வச்சு அதை குடிச்சிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பால் வந்து நல்லா வந்து சுரக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மூணாவது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எலும்புகள் சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரென்தனிங் வேணும் அப்படின்னா அந்த கருப்புளுந்தையை வந்து நீங்கள் களியாவோ இல்லை வந்து கஞ்சாவோ மாற்றி குடிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த 3 கஷாயம் நீங்கள் எப்பயுமே வந்து விட்டுறவே கூடாது. இன்னொன்று முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாச்சும், அதாவது நீங்கள் வந்து இம்யூனிட்டியே உங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது, நீங்கள் சின்ன வயசுல இருந்தே வந்து உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்க பர்சனாக இருந்திருந்தீங்க அப்படின்னா நிலவேம்பு கஷாயம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது எல்லா கஷாயமே நீங்கள் எப்போ எடுக்கணும் அப்படின்னா ஒரு 7 நாளுக்கு அப்புறம் இல்லை 10 நாளுக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். பிரசவிச்சு ஒரு 10 நாளுக்கு அப்புறம் இந்த கஷாயம் எல்லாத்தையுமே வந்து ஒரு 21 நாள் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதே மாதிரி நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தூபம் போடலாம் அப்படின்னு சொன்னேன். எதை வச்சு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஓமம் வந்து எடுத்துக்கோங்க. லைட்டாக வானலை வதக்கிட்டு அது கூடவே வந்து கற்பூரமும் வச்சு தூபம் போடுறது வந்து எல்லாத்துக்குமே நல்லது. உங்களுக்கு வந்து டிசீஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும், ஒரு மைண்டோட ஃப்ரெஷ்னஸ் க்ரியேட் பண்ணும், ப்ளஸ் யூட்ரஸ் ஹெல்த்துக்குமே வந்து அந்த தூபம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.